Weight loss weight loss பண்ணுறதுக்கு முக்கியமான நாலு Exercise இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
As usual நம்ம மார்னிங் வந்து ட்ரிங்க் எடுத்தாச்சு. இதுதான் லெமன் ஜூஸ், வார்ம் வாட்டர். லைட்டாக இன்றைக்கி ஒன் பிஞ்சு சால்ட் போட்டிருக்கேன் இன்றைக்கி.
லெமன் ஜூஸ் குடிக்கணும்.
ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வெயிட் செக் பண்ணலாம்.
செக் பண்ணலாம்.
Exercise பண்ண கிளம்பிட்டேன். ஸோ போய்ட்டு ரிலாக்ஸாக Exercise பண்ணணும். அப்படியே கீழே வந்தேன், சைக்கிள்ஸ் கொஞ்சம் ஓட்டலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு ரவுண்டு ஆசையாக இருந்துச்சு, ரொம்ப நாள் ஆச்சா. ஸோ அதான் சைக்கிளை ஓட்டினேன். ஓட்டிகிட்டு கிளம்பிட்டேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ரெகுலராக பார்க்கலாம்.
ஹலோ ஃபேமிலி, ஸோ இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் பண்ண வந்தாச்சு.
ஃபஸ்ட்டு நம்ம வார்ம் அப் பண்ணிவிடுவோம். வார்ம் அப் முடிச்சுட்டு வாக்கிங் போகிறோம். வாக்கிங் முடிச்சுட்டு Exercise. இன்றைக்கி நச்சுன்னு நாலு Exercise இன்றைக்கி பண்ணுவோம். பாருங்கள், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் முடியாதவங்க ட்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஆல்ரெடி ரெகுலராக உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன வார்ம் அப் பண்ணுறேன், என்னென்ன வார்ம் அப்பில் என்னென்ன ஹெட்லேருந்து டோ வரைக்கும் நம்மளோட பாடியை வந்து ஃப்ரீ பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வாக்கிங் போகணும். அப்போ தான் நம்மளோட பாடி வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். எந்த பெயினும் இருக்காது. இல்லைன்னா பெயினாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் பண்ணுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம வாக்கிங் போகலாம் முடிச்சுட்டு. என்னோடய வாக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. So ten thousand step daily நடக்கணும், அதான் டார்கெட்டு. நான் ஒரு முடிஞ்ச அளவு ten thousand ten thousand step நடக்க ட்ரை பண்ணுறேன், பண்ணுவேன், முடிப்பேன். இந்த ஹோல் டே இன்றைக்கி ஃபுல் டேக்கும் அந்த டென் தௌசண்ட் ஸ்டெப் தான், இப்போ மட்டும் கிடையாது. கொஞ்சம் நேரம் ஈவினிங் கொஞ்சம் நேரம் பண்ணுவேன்.
ஹலோ.
இன்றைக்கி அஞ்சு எஃபெக்டிவான வெயிட் லாஸ்க்கான ஒர்க் அவுட் தான் நம்ம பண்ண போகிறோம். அதை நம்ம வீட்டிலே பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு Exercise வந்து பார்த்திங்கன்னா ஜம்ப் ஸ்குவாட் தான். இது டுவெண்ட்டி இன்ட்டு ஃபோர் அப்படின்னா டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணணும், ஃபோர் செட்டு பண்ணணும் நம்ம.
செகண்ட் வேரியேஷன் வந்து பாப் ஸ்குவாட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டைம்ஸ் பண்ணணும், ஃபோர் செட்டு பண்ணணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்குங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், இதை நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும் வித்தின் அ வீக்லி. தேர்டு வேரியேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன் அண்டு அவுட் டோ டச் பண்ணுறது தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டைம்ஸ் பண்ணணும், ஃபோர் செட்டு பண்ணணும். நான் சொல்கிற எக்ஸசைஸ் எல்லாம் நான் சொன்ன கவுண்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு வித்தின் அ வீக்லே நீங்கள் பார்ப்பீங்க. நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முடியல, டூ மினிட்ஸ் வேணும்.
டேய், எனக்கு தான் டயர்டாக இருக்குது. சீக்கிரம் வா, தேர்ட்டி செகண்ட்ஸ் மேலே ரெஸ்ட் கூடாது, வா சீக்கிரம் முடிச்சிடலாம்.
நான் நல்ல டயர்டாயிட்டேங்க. நல்ல ஒரு இது எஃபெக்ட் இருந்துச்சு உடம்புல எனக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து வேரியேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் டாப்ஸ் எக்ஸசைஸ். இது thirty reps and four set. கண்டிப்பாக நான் சொல்கிற கவுண்ட்லேயே பண்ணுங்கள். டயர்டாயிட்டேன், முடியல என்னால். ஏன்னா லாஸ்ட் எக்ஸசைஸே அந்தளவுக்கு ஒரு இதுவாக இருந்துச்சு, ஒரு மாதிரி ஆகிட்டேன். ஆனால் இருந்தாலும் நான் விடலை, கண்டினியூவாக நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் போய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபிஃப்த்து வேரியேஷன் வந்து பிளாங்க் ஜாக்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ரெப்ஸு ஃபோர் செட்டு. ஃபைனலாக முடிச்சிட்டேங்க.
அவ்வளோதான், ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. ரெண்டு பேரும் செம்ம டயர்ட். அப்படி நேராக வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட டயட் என்ன சாப்பிட்றோன்ட்டு பாருங்கள்.
ஃப்ரூட்ஸ்
ஸோ ஃப்ரூட் டயட் தான். ஃப்ரூட் டயட் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லஞ்ச் எடுத்துக்க போகிறோம். ஸோ என்ன ஃப்ரூட் டயட் எடுக்க போகிறோம், என்ன லஞ்சுட்டு இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட் டயட் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, கொய்யாக்காய் தான். இதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ம் அப்படியே ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா நம்மளோட லஞ்சுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் பண்ணுறேன். வாங்க பாருங்கள். நம்ம ஆஃப்டர்நூன் நம்ம ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான். ஸோ ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் ஃப்ரை ப்ளஸ் வெங்காயம், இதுதான் நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம்.
வாங்க, சூப்பரான healthy diet, omega three fatty acids அவ்வளோ இருக்குது இந்த ஃபிஷ்ஷில். ஸோ நம்ம டயட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது சூப்பராக காணாங்கத்தி மீன். ஸோ இதுதான் மதியம் நம்மளோட லஞ்சு. ஸோ மறக்காம நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் லாஸை விட்னஸ் பண்ணுங்கள். Thank you.
ம் நைட்டு நம்மளோட டின்னர், இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து சிக்கன் தந்தூரி தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா இதான் ரெடியாக இருக்குது.